Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஆளுநர் சம்மந்தமான சட்டப்பிரிவுகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு எட்டு சட்டப்பிரிவுகள் வந்து பார்க்க போகிறோம். எட்டுமே வந்து கொஞ்சம் நம்மளை குழப்புற மாதிரியும் கன்ஃபியூஷன்ஸாகவும் தான் இருக்கும். கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. ஓகேங்களா? மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நான்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் ஆளுநரிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலில் ஒன்று. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின்படி ஒருவர் ஒருவர் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம். சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி எட்டு மூணு ஏ. நான்காவது வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் பதவிக்கு தேவையான தகுதிகளை பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. ஆளுநர் பதவிக்குன்னு ஒரு தகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா? அதை சொல்கிற அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் நூற்றி ஐம்பத்தி எட்டு. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநருக்கு ஆலோசனைகள் வழங்க அமைச்சரவை உருவாக்க வழிவகை செய்யும்? அமைச்சரவை அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். ஓகேங்களா? அந்த அமைச்சரவை வந்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அந்த அமைச்சரவை வந்து உருவாக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு. அந்த சட்டப்பிரிவு வந்து முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யும் ஆலோசனை வழங்கும் வழிவகுக்கும் சட்டப்பிரிவு அது என்ன சட்டப்பிரிவுன்னு கேட்டிங்கன்னா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. அந்த அமைச்சரவை குழு உருவாக்குறது வந்து சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. அதை வந்து முதலமைச்சர் தலைவராக கொண்ட அமைச்சரவை. ஓகேங்களா? அந்த அமைச்சரவைக்கு வந்து முதலமைச்சராக தலைவராக இருக்கும் அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு வந்து நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது அவசர சட்டத்தை பிறப்பிக்க முடியும்? சட்டப்பிரிவு இரநூத்தி பதிமூணு. ஆளுநருக்கான சிறப்பு உரிமைகள் வழங்கும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலிட்டியோட ஷார்ட் நோட்ஸாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு எக்ஸாமுக்கு வந்து இன்னும் செவன்ட்டி டேஸ் தான் இருக்குது. நம்ம வந்து குயிக் ரிவிஷனாக வந்து எல்லாத்தையும் பார்த்துடலாம். Okay friends, thank you.